Hi guys, welcome to Cine News. இன்றைக்கு ஹாட் டாபிக்கே என்னென்னு தெரியுமா? கூலி படத்தோட அப்டேட் தாங்க. அதை பற்றி தான் ரசிகர்கள் ரொம்பவே சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க இணையதளம் எல்லாமே. அந்த வகையில் இன்றைக்கு டீசர் வெளியாகும்னு எதிர்பார்த்த நிலையில் இன்னுமே டீசருக்கான ஒரு உத்தியோகபூர்வ அறிவிப்பு படக்குழுவிடமிருந்து வரவே இல்லை. அந்த நிலையில ரொம்பவே ரசிகர்கள் பொறுமை இழந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இன்றைக்கு எப்படியுமே ஏதாச்சும் ஒரு அப்டேட் வரும்னு எதிர்பார்க்கலாம். ஆனாலும் ஏன்னு சொன்னா இன்றைக்கு லோகேஷ் கனகராஜோட பர்த்டே, அதோட வந்து அமீர் கானோட பர்த்டேயும் கூட. அதோட இன்னும் ஒரு விஷயம், ரஜினிகாந்துக்கு ரஜினி என்ற பேர் வந்ததும் இன்றைக்கு தான். அப்படி இருக்கிறப்போ கட்டாயம் இன்றைக்கு கூலி படத்தோட ஏதாச்சும் ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாகும்னு எதிர்பார்க்கலாம். கட்டாயம் இன்றைக்கு ஒரு கிளிப்ஸ் வீடியோ என்றாலும் விடுவாங்க. இன்றைக்கு அமீர் கானோட பர்த்டே வேற, அதனால அவரோட கேரக்டரை ரிவீல் பண்ற வீடியோவாவோ இல்லைன்னா ஏதாச்சும் கிளிப்ஸ் வீடியோவாவோ வெளியிடுவாங்கன்னு சொல்லப்படுது. ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு என்றத. அதோட தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இன்று ஏகப்பட்ட சினிமா அப்டேட்கள் வரிசை கட்டித்து காத்திருக்கின்றன. ஏற்கனவே திரையரங்குகளில் 8க்கும் மேற்பட்ட படங்கள் இன்று வெளியாகின்றன. எம் குமரன், சட்டம் மகாலட்சுமி உள்ளிட்ட ரீ ரிலீஸ் படங்களும் இன்றைக்கு தான் வெளியிட உள்ளதாகவும், ரஜினிகாந்தின் கூலி படத்தின் அப்டேட் மற்றும் அஜித்குமாரின் குட் பேட் அக்லி படத்தின் அப்டேட் உள்ளிட்டவையும் இன்றுதான் வெளியாக போறதாக பலதரப்பட்ட தகவல்கள் ஏற்கனவே சொல்லப்பட்டது. இயக்குனர் லோகேஷ் கனகராஜின் பிறந்த நாளை முன்னிட்டு ரஜினிகாந்த், அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், சவுபின் சாஹிப், ஸ்ருதிஹாசன் உள்ளிட்ட பல நடிப்பில் உருவாகி இருக்கிற கூலி திரைப்படத்தின் கிளிப்ஸ் வீடியோ வெளியாகுமா என்கிற கேள்விகளை ரஜினிகாந்த் ரசிகர்கள் எழுப்பியிருக்காங்க. அமீர்கான் மற்றும் lokesh kanagaraj பிறந்த நாள் என்பதால் கண்டிப்பாக கூலி படத்தில் இருந்து இன்று வெளியீடான சம்பவம் கிடைக்கும் என்றும் காலை முதலே ட்விட்டர் ட்ரெண்டிங்கை சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் தெறிக்க விட்டு வர்றாங்க. இன்னொரு பக்கமா குட் பேட் அக்லி படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்றுதான் வெளியாகும் என்ற நம்பிக்கையுடன் அஜித் ரசிகர்கள் கூட காத்துட்டு இருக்காங்க. குட் பேட் அக்லி படத்தின் ட்ரெண்டிங்கை ட்விட்டரில் அதகலப்படுத்தி வருகின்றனர் அஜித் ரசிகர்கள். அஜித் மற்றும் ரஜினிகாந்த் ரசிகர்களிடையே சோசியல் மீடியா கிங் யார் என்கின்ற போட்டியும் இப்போது நிலவி வருது. ஆனாலும் அஜித் மற்றும் ரஜினிகாந்த் ரசிகர்கள் எதிரிகளாக சண்டை போடாமல் மியூச்சுவலா ஃபேன்ஸாக இருக்கும் நிலையில் இரண்டு தரப்புக்குமே இன்று செம ரீட் காத்து கொண்டிருக்கிறது. ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையில் அனிருத் குரலில் ரெட் டிராகன் பாடல் வெளியாகும் என்று தகவல்கள் கசிந்திருக்கு. அந்த வகையில இப்படி குட் பேட் அக்லியோட அப்டேட்டும் வெளிவந்த நிலையில கூலி படத்தோட அப்டேட்டை தான் ரொம்பவே ரசிகர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி வெயிட் பண்ணிட்டு இருந்த ரசிகர்களுக்கு தேடி போடுற மாதிரி ஒரு அப்டேட் இன்னைக்கு மாலை கிடைக்கும் என்றும் சொல்லப்படுது. அதனால இன்னும் கொஞ்சம் மணி நேரங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ரஜினி படத்தோட கூலி படத்துக்கான அப்டேட்ஸ் வெளிவருமான்றதையும். அத்தோடு இன்றைக்கு நிறைய ஸ்பெஷல் டேன்றதால கட்டாயம் கூலி படத்துல இருந்து ஏதாச்சும் ஒரு கிளிப்ஸ் வீடியோவோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு அப்டேட்ஸ் கட்டாயம் வெளிவரும்ன்றதை ரசிகர்கள் ரொம்பவே நம்புறாங்க. அதோட கட்டாயம் இன்றைக்கு ஏதாச்சும் கூலி படத்துல இருந்து வருமன்றது உறுதியாகவும் சொல்லப்படுது. அதனால வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன அப்டேட்ஸை கூலி படத்திலிருந்து தர போறாங்கன்றத. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மார்ச் 14ஆம் தேதி lokesh kanagaraj தனது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில அதனை முன்னிட்டு தான் கூலி திரைப்படத்திலிருந்து அறிவிப்பு வெளியாகுமா என்று சொல்லி காத்திருந்த ரசிகர்களுக்கு இதுவரை அது பற்றிய ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கிடைக்காத நிலையில் coolie teaser இன்று வெளியாகுமா என்ற சந்தேகம் ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இந்நிலையில நீங்க அப்டேட் விடலைன்னா பரவாயில்லை, நாங்களே ஒரு போஸ்டரை கிரியேட் செய்கின்றோம் என கூறி ரசிகர்கள் கூலி படத்தின் ஒரு போஸ்டரை தயார் செய்து இணையத்துல தெறிக்க விட்டுருக்காங்க. அந்த போஸ்டர் தான் தற்போது இணையத்துல ட்ரெண்ட் ஆகி வருது. மிகவும் நேர்த்தியாக அருமையாக அந்த போஸ்டரை ரசிகர்கள் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து sun pictures தயாரிப்பு நிறுவனத்திடம் கூலி அப்டேட் கொடுங்க என தொடர்ந்துமே ரஜினி மற்றும் லோகேஷ் ரசிகர்கள் கேட்டுக்கொண்டே இருக்காங்க. இன்று இயக்குனர் lokesh kanagarajின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு போஸ்டராவது படக்குழு வெளியிடும் என்ற நம்பிக்கையில் ரசிகர்கள் மத்தியில் உள்ளது எனவும் சொல்லப்படுது. கூலி அப்டேட் வெளியாகுமா இல்லையா என ரசிகர்கள் ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காங்க. அதனால ஒரு சில தகவல் எல்லாம் சொல்லப்படுது. இன்றைக்கு எப்படியாச்சும் மாலை நேரத்துல இதுக்கான சூப்பரான அப்டேட் வெளிவரும்னு சொல்லப்படுது. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது போன்ற காணொலிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.